விசாரணைகள் நடந்து முடியக்கூடிய அந்த கட்டத்தில் ஒரு சிலருடைய தீர்ப்பு எப்படி இருக்குமெண்டா, அல்லாஹ் தாலா அவர்களுக்கு சொர்க்கவாதி நரகவாதி என்று தீர்ப்பு வழங்க மாட்டான். அவர்கள் சொர்க்கத்துக்கும் நரகத்துக்கும் இடையிலே இருக்கக்கூடிய ஒரு உயரமான பகுதிகளில் அவர் இருப்பார்கள். அராஃப் அராஃபண்டா உர்ஃபண்டா அந்த சேவலுடைய மேல் பகுதி அதுக்கு சொல்லுவாங்க, விளங்கிட்டா? அந்த மாதிரி அராஃபண்டா ஒரு மேட்டு பகுதியில் அல்லது ஒரு சிவரில் அவர்கள் இருப்பார்கள். அது வந்து பல விளக்கங்கள் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு நிலையில் அவர்கள் நடுவில் இருப்பாங்க. அவர்களுடைய பார்வைகளை அல்லாஹு தாலா சொர்க்கம் நரகத்துக்காக என்ன செய்வான், திருப்புவான். இவர்கள் யார் என்பதில் இஸ்லாமிய அறிஞர்கள் பெரும்பாலானவர்கள் சொல்றாங்க என்னடா, அதாவது இஸ்தவத் ஹசனாத்துகும் வ சய்யிஆத்துஹும், அவருடைய நன்மைகளும் தீமைகளும் சமமாகி விட்டன. அவர்களுடைய நன்மைகளும் தீமைகளும் சமமாகாம ஒரு நன்மையை வச்சு சொர்க்கம் அனுப்புறதுக்கு ஒரு வாளி தண்ணீர் கொடுத்தது கூட அப்ப இல்லாம இருக்கும். ஒரு வீதியில ஒரு என்ன கிளை அகற்றின நன்மை கூட எல்லாம் இந்த சமத்துக்குள்ள வந்துடும். சமமுக்குள்ள ஒன்று கூட இல்லை. எக்ஸ்ட்ரா ஒரு ஏழைக்கு ஒரு தர்மம் வரல, எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டரைக்கா தொழுகை என்ன செய்யல, வரவில்லை. எக்ஸ்ட்ராவாக ஏதாவது ஒரு நன்மை, ஒரு பூனைக்கு தண்ணீர் கொடுத்து அதுவும் இல்லை, ஏதாவது ஒரு உதவி எதுவுமே இல்லாத அமைப்புல. அப்ப அந்த நேரம் அவருக்கு அந்த ஒரு நன்மை எப்படி இருக்குன்னு நினைச்சு பாருங்க. அந்த ஒரே ஒரு நன்மை, இவ்வளவு நன்மை செஞ்ச எனக்கு சமமாகிறதுல ஒரே ஒரு நன்மை எனக்கு இதுல சேர்ந்திருந்தா நான் அந்த லிஸ்ட்ல என்ன செஞ்சிருக்க மாட்டேன், இருக்க மாட்டேங்க. அதனால தான் ஒரு கபருக்கு பக்கத்திலிருந்து கேட்கப்படுகிறது, இவருக்கு இந்த எது தெரியுமா இந்த பெரிய ஆசையாக இருக்கும் இந்த கபர்ல உள்ளவருக்கு, இந்த உலகமும் அதில் உள்ளதையும் விட இரண்டு ரக்காத்துக்கள் மிகவும் பெருமதியானதாக இருக்கும். டோட்டல் உலகத்தையும் கொடுத்து ரெண்டு ரக்கா தொழுகிற சந்தர்ப்பம்னா அதான் பெருமதியா இருக்கும். ஏண்டா அவருடைய அமல் அதை என்ன செஞ்சிடும், கூட்டிடும். அதுதான் தன்னை தடுக்க போகுதுன்னு அவருக்கு விளங்கும். அதுதான் தன்னை தடுக்க போகணும். இந்த ரெண்டு ரக்காத் இருந்தா இந்த ஐம்பது ஐம்பத்தொண்டாக என்ன செஞ்சிருக்கும், மாறி இருக்கும் இருக்கும். அப்ப அல்லாஹ் தாலா எல்லா கணக்குகளும் தீர்த்து இத்தனைக்கும் அல்லாஹ் இரட்டிப்பா நன்மையை கொடுப்பான், ஏழை எழுபது மடங்கா கொடுப்பான், மன்னிப்புகள் நிறைய எல்லாம் வழங்கின பின்னால இந்த இடத்துல அவருக்கு அப்படி இருக்குதுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த ஒரு கட்டத்துல இவர்களுடைய பார்வைகள் நரகத்தின் பக்கமும் திரும்பும், சொர்க்கத்தின் பக்கமும் திரும்பும். அவர்கள் நல்லவர்கள், உள்ளத்தால ஈமான் கொண்டவர்கள், உண்மையானவர்கள், நல்ல மக்கள். ஆனா பாவமும் செஞ்சு நன்மையும் என்ன செய்தவர்கள். இவர்கள் நரகத்துக்கு பார்ப்பாங்க. நரகத்துக்கு பார்த்த நேரத்தில் அந்த நரகவாதிகளை பார்த்து அவர்கள் நரகத்தை வெறுத்தவர்கள், நரகவாதிகளை வெறுத்தவர்கள் மூமின்கள். அதனால் அவங்க கேட்பாங்க அந்த நரகவாதிகளை பார்த்து, அதாவது நீங்கள் இந்த உலகத்தில் சேர்த்தவைகளும் நீங்கள் அடித்த பெருமைகளும் உங்களுக்கு என்ன பிரயோசனம் தந்தது என்று இவர்கள் கேட்பார்கள் நரகவாதிகளை பார்த்து. அதே நேரம் அல்லாஹ்விடத்துல துவா கேட்பார்கள், ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன், யா அல்லாஹ் அநியாயக்கார கூட்டத்தில் எங்களை ஆக்கிறாதே அல்லாஹ். இந்த அவங்க ஐம்பது வீதம் பாவம் செஞ்சுக்கிறாங்க, ஆனால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துக்கான சான்ஸ் இருக்கு. துவா கேட்பாங்க என்ன, ரப்பனா லா தஜஅல்னா மஅல் கௌமி ஸாலிமீன், யா அல்லாஹ் இந்த அநியாயக்காரர்களோடு எங்களை ஆக்கி விடாதே என்று அவர்கள் கெஞ்சுவார்கள் அந்த நேரம். சுபஹான், அந்த கெஞ்சுதலே ஒரு போராட்டமா இல்லையா? நம்ம அந்த அந்த நிம்மதியில இருக்கிறதானே. ஏன்னா எந்த தீர்ப்பு எங்களுக்கு என்ன வரும்னு யாருக்கு தெரியும்?
ஏன்னா நம்ம சொல்லப்பட்ட படித்த விளக்கம் இவைகள் எல்லாமே இந்த உலகத்தில் எங்களுக்கு அமல் செய்யறதுக்கு தரப்பட்டதுதான். கபர்ல நம்ம அடக்கப்பட்டதோட மறந்துடுவோம். காலு மம்பாசனா மின் மர்கதினா, யா அல்லாஹ் எங்களை எங்கள் தூங்குற இடத்திலிருந்து எழுப்பியவர்கள் யார் என்று தான் கேட்பாங்க. நிறைய விஷயங்களை மறந்து போய் கற்பத்திலிருந்து வெளியே வந்த நேரத்தில் எப்படி பல விஷயங்களை நம்ம மறந்தோமோ, அல்லாஹ் அதாவது படைத்த நேரத்தில் எங்களை வந்து நாம் ஒரு இறைவன் இல்லையா என்று அல்லாஹ் தாலா அனைத்து உயிர்களிடத்தில் என்ன செஞ்சான், கேட்டான் என்று வருது. அதை எப்படி மறந்தோமோ, நம்ம அனைவருமே தாய்ப்பால் இருந்தவர்கள், கற்பத்தில் இருந்தவர்கள், யாருக்கா ஞாபகம் இருக்குதா? யாருக்கும் என்ன செய்யலை, ஞாபகம் இல்லை. எப்படி அவைகள்லாம் முழுமையாக நம்ம மறந்தோமோ, அப்போ ஒரு உலகத்திலிருந்து இன்னொரு உலகம் தாண்ட தாண்ட நம்ம எல்லா விஷயத்தையும் என்ன செஞ்சிருவோம், மறந்து கண்டே போவோம். அதே போல இதையும் நம்ம என்ன செஞ்சிருவோம், மறந்து விடுவோம். அப்போ எங்களோட பதட்டம் எப்படி இருக்கும்? அந்த அறிவில்லாத நேரத்தில் பதட்டமான நிலையில் இருப்போம். இப்படி துவா கேட்போம். பின்னால சொர்க்க சொர்க்கத்தை பார்த்து அல்லாஹ் தாலா அவருடைய முகத்தை இருப்பான். இந்த இப்படி இப்படி இருந்தா எப்படி இருக்கும்? சுரிஃபத் என்ற அல்லாஹ் தாலா நரகத்தை நோக்கி முகம் திருப்பப்படும், சொர்க்கத்தை நோக்கி அவருடைய முகம் திருப்பப்படும். பெரும் கூட்டத்தினர் அங்கே இருப்பாங்க அதுக்கு மேல. அப்ப சொர்க்கத்தை நோக்கி திருப்பப்பட்ட நேரத்துல அவங்கள் வந்தது லம் யதுஹுலூஹா வஹும் யத்மஊன். அந்த குர்ஆன் வசனத்தை பாருங்க, லம் யதுஹுலூஹா வஹும் யத்மஊன். உள்ளம் பேராசைப்பட்டு ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் அவர்கள் சொர்க்கம் நுழையாமல் இருப்பார்கள் என்றான். அந்த நிமிடத்து வரை அவங்க ஆசைப்படுறாங்க, உள்ளம் துடிக்கும், இந்த சொர்க்கத்துக்குள்ள போகணுமே, அதுக்குரிய அமல்கள் எங்கள்கிட்ட இருக்கி, ஆனா கொஞ்சம் அமல்கள் எங்களை என்ன செஞ்சுட்டு தடுத்துட்டு, அல்லது கொஞ்சம் பாவங்கள் எங்களை என்ன செஞ்சுட்டு தடுத்துட்டு என்ற நிலைமையில் அவங்க இருக்கிறாங்க. வஹும் யத்மஊன் என்ற அல்லாஹ் தஆலா. இந்த தமா இருக்குதானே, பேராசை, அதுக்கு பேர் பேரா. இந்த உலகத்துல பேராசை நல்ல விஷயங்கள் அது ஒருத்தனுக்கு என்ன செய்யணும், வரணும். பேராசை அவருக்கு என்ன செய்யும், அதாவது அந்த சொர்க்கத்துக்கு போகணும் என்பதற்கு இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாரு, வல்லதி அத்துமா ஐயாஃபிர் அலி, என்னை மன்னிக்க வேண்டும் என்று நான் பேராசை வைக்கிறேன். அதாவது ஹதி அத்தி யௌமத்தீன், எனது பாவங்களை மறுமை நாளில் பேராசை. அந்த பேராசை சொர்க்கத்துக்கு நுழைகிறதுக்கு அவருக்கு இருக்கும். ஆனா அவர்கள் அந்த நேரம் என்ன செய்ய மாட்டார்கள், நுழையாமல் இருப்பார்கள். இங்கு எந்த இடத்துக்கு நம்ம போறது என்று இல்லாத ஒரு நிலையில் இருப்பார்கள். அல்லாஹு தாலா இறுதியில என்ன செய்வான்டா, அவர்களுக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்கான அனுமதி அல்லாஹ் என்ன செய்வான், அந்த பதட்டங்களுக்கு பின்னால. அதாவது அல்லாஹ் நீதியாளன் தானே, அல்லாஹ் என்ன செய்யறான்டா, சமமாயிட்டு. அதனால அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த சோதனையை என்ன செய்யறான், கொடுக்குறான். இந்த சோதனை என்றது ஒரு விதமான, அதாவது தண்டனை அல்ல, தண்டனைன்னு சொல்லக்கூடாது, ஆனா ஒரு விதமான வேதனை என்றுதான் எங்களுக்கு. அப்ப அந்த வேதனை அவர் தண்டிக்கப்படுவது போல தானே அதை நடக்குது. கொஞ்ச நேரம், இது ஒரு நாளா ஒரு மாதமா ஒரு வருடமா சொல்லப்படல, இந்த பதட்டமான நிலை சொல்லப்படவில்லை. அப்ப அந்த நிலையில் அவர்களை இருந்து விட்டு அல்லாஹு தாலா அவர்களை என்னது, அதாவது உதுஹுலுஹா, இந்த சொர்க்கத்திற்குள்ள நீங்க என்ன செய்யுங்க, நுழைங்கன்னு சொல்லப்படும். அந்த சொர்க்கத்துக்குள்ள அவர் என்ன செய்வார், நுழைந்து விடுவார். இது எல்லாம் இந்த சமநிலை எப்போ ஏற்படுதுன்னா, கபர்ல அவருக்கான சில தண்டனைகளுக்கு, சில மக்களுக்கு தண்டனை இருக்கு, நல்லவர்களுக்கும் இருக்குது, கெட்டவர்களுக்கும் இருக்குது, பாவம் செஞ்சிருந்தா. அப்படி தண்டனைகளை அனுபவிச்சுட்டு வார டைம்ல அல்லாஹு தாலா அதுலயும் சில பாவங்களை அழிச்சிருப்பான்.
அதுலயும் அந்த கபருடைய வேதனையிலும் சில பாவங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருப்பான், அழித்திருப்பான். அதுக்கெல்லாம் பிறகுதான் இந்த நிலை என்ன செய்கிறது, சமநிலை ஏற்படுகிறா. அல்லாஹ் சொர்க்கத்துக்கு அனுப்புவதற்கான அவனது நீதி என்ற அடிப்படையில் எல்லா வேலையும் என்ன செய்யறான், சரி. அதுக்கு பிறகும் இது என்ன செய்கிறது, சமமாகிறது. அதுக்கு பிறகு அவர்கள் அல்லாஹ் தாலா நரகத்துக்கு அனுப்பாம இது போன்ற ஒரு சோதனை அல்லாஹ் தாலா கொடுத்து அவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள் அப்படி என்ற ஒரு செய்தி என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம். இந்த நிலை நமக்கு வர வேண்டுமா நினைத்து பாருங்கள். அதாவது சொர்க்கவாதிகளாக போக போறோம், ஆனா பதட்டம் என்ன செய்கிறது, இருந்து கொண்டிருக்கிறது என்றால் இது நமக்கு வர வேண்டுமா, இப்படி ஒரு சோதனை நம்ம அனுபவிக்க வேண்டுமா என்பதை நினைத்து பார்ப்பதற்கான ஒரு அம்சம் தான் இது. நம்ம பாவி, அதான் பாவிகளை நம்ம படித்தது தானே, பாவிகளுடைய நிலைகள்ல இது மேலதிகமான ஒரு பதட்டத்தை நமக்கு தரக்கூடிய ஒரு அம்சம்.